டொனால்ட் ட்ரம்பினுடைய எச்சரிக்கை மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
அவருடைய அனல் பறக்கின்ற வகையில், அச்சுறுத்துகிற வகையில மறைமுகமாக ஒரு பதிவொன்றை போட்டிருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப்.
அந்த விடயம் சம்பந்தமாக பேச வேண்டியிருக்கிறது. எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய அந்த பலம் காரணமாகத்தான் இஸ்ரேல் தொடர்ச்சியாக பல நாடுகளுக்கும் மிகப்பெரிய அளவிலான பலவிதமான சவால்களை விடுக்கும் நிலையில் இருக்கிறது என்பது உலகத்தில் எல்லாருக்கும் தெரிந்த விடயம். டொனால்ட் ட்ரம்ப் என்றால் அமெரிக்காவினுடைய அந்த பலம், அது டொனால்ட் ட்ரம்பா இருக்கலாம், வேறு எந்த ஒரு ஜனாதிபதியா இருக்கலாம், அமெரிக்காவினுடைய பலம் என்பது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரியும்.
இப்போ ஒரு சில மணித்தியாலத்துக்கு முன்பு டொனால்ட் ட்ரம்பும் நெதன்யாவுக்கும் இடையில் ஒரு தொலைபேசி கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த பேச்சுவார்த்தை, அந்த உரையாடலை தொடர்ந்து கொஞ்ச நேரத்தால ஈரான் தாக்குதலை நடத்தியதாகவும் சர்வதேச செய்திகள் வெளியிட்டிருக்கிற செய்திகள்.
ஈரான் அடங்க மறுக்கிறது. ஈரானுக்கு எதிராக சில தீர்மானங்களையும் நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். அதுவும் மிக முக்கியமான விடயம். இஸ்ரேலுக்கு, அதாவது ஈரானுக்கு எதிரான இஸ்ரேல் தன்னை பாதுகாத்துக் கொள்கின்ற அந்த பொறுப்பு இஸ்ரேலுக்கு இருக்கிறதாம். ஈரானுக்கு எதிரான ஒரு தீர்மானம் G7 நாடுகள் கூட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
இஸ்ரேலுக்கு தன்னை பாதுகாத்துக் கொள்கின்ற அனைத்து உரிமைகளும் இருக்கிறது. ஆனாலும் ஈரான் பயங்கரவாதம் மற்றும் பிராந்திய அமைதியின்மைக்கு முக்கியமான மூல காரணமாக இருக்காம்.
ம்
அதனால அந்த ஈரான் அணு ஆயுத தயாரிப்பை செய்கிறதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று G7 மாநாட்டில் ஒரு கூட்டு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி பல விடயங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஆனால் ஈரான் இல்ல, எங்களை தாக்கியவர்களை நாங்கள் மன்னிக்க மாட்டோம்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மற்றது இது வந்து பழிவாங்கல்.
பழிவாங்கல். எனவே இப்போது இந்த அமெரிக்காவும் கொஞ்சம் டொனால்ட் ட்ரம்பும் களத்தில் இறங்கி இருக்கிறபடினால இனி வருகின்ற நாட்கள் எவ்வாறான ஒரு முடிவை தரப்போகுது, எவ்வாறான ஒரு பலனை தரப்போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான போர்ல.
நிச்சயமாக, ஏனென்றால் அமெரிக்காவினுடைய பலம் எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம்
மற்றது ஈரானை தவிர மத்திய கிழக்கில் பல நாடுகளை அமெரிக்கா தன்னுடைய செல்வாக்கின் அடிப்படையில் கட்டுப்பாட்டில் தான் வைத்திருக்கிறது. ஈரான் தொடர்ச்சியாக அடங்க மறுத்து வருகிற ஒரு நாடுதான்.
ம்
நிறைய வரலாற்று கொண்ட ஒரு நாடு. அங்கு பேசப்படுற மொழியா இருக்கலாம், அங்கிருந்து புலம்பெயர்ந்து வந்தவர்கள் வேறு நாடுகளில் தங்களுடைய தன்மையை எந்த அளவுக்கு நிரூபித்து சாதித்திருக்கிறார்கள் அப்படின்றது எல்லாமே. இந்தியாவில் கூட வாழ்ந்து வருகிறார்கள் ஈரான்ல இருந்து புலம்பெயர்ந்தவர்கள் அந்த காலத்துல.
ம்
ஆகவே இப்படியெல்லாம் இருக்கிறது. என்ன கூடிய சீக்கிரம் அதுவும் செப்டம்பர்ல ட்ரம்ப் ஒரு மொபைல் போனை வெளியிட போறாராம்.
ம் இவருக்கு எதிராகவோ, இலோன் மஸ்க்கு எதிராகவோ
என்ன தெரியல. நீ இவர் போட்டியா ஐபோன் எல்லாவற்றுக்கும் போட்டியா களமிறங்குறார் போல தெரியுது.
அவருக்கு போட்டியா வந்துட்டார் போல இருக்கு.
அதாவது இலத்திரனியல் உலகத்துல அவர் ஒரு கடும் போட்டியாளராக இறங்க பார்க்கிறார் போல. ஆனா நேரடியாக அந்த வியாபாரத்துல தான் ஈடுபட மாட்டாராம்.
ம்
ஒரு நிறுவனத்தினூடாக இதை செய்ய போறார் போல தெரிகிறது. T1 mobile அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் மொபைல் வெகு சீக்கிரத்தில், அதாவது செப்டம்பரில் வெளியாக போறதாம்.
ம்
எல்லாம் பெரிய அளவில் தான். 12 GB RAM இருக்காம், 256 GB storage இருக்காம், அப்புறம் 6.78 இன்ச்சஸ் இருக்கிற டிஸ்பிளே இருக்காம். அந்த மாதிரி பெரிய பெரிய என்ன 16 MP selfie camera இருக்காம்.
ம். ஆஹா,
அதே மாதிரி 50 MP rear camera இருக்காம்.
பாருங்களேன். பேர் என்ன? டொனால்ட் ட்ரம்ப் போனா?
இல்லை, ட்ரம்ப் மொபைல், அதாவது T1 அப்படின்ற மாதிரி அது வரப்போதாம்.
Trump mobile.
எல்லாம் பாருங்க இப்படி எந்த மாதிரியா.
சரி சரி.
ஓகே, நேற்றைய நாளில் அதிகம் பேசப்பட்ட ஒரு விடயம் இருக்கிறது. இந்த வாரத்துல 4 நாட்கள் மட்டும் வேலை செய்யற அந்த சிஸ்டத்தை கொண்டு வர போற ஒரு நாடு சம்பந்தமா.
ஓ, கதைச்சிருந்தாங்க, எங்கட பெடிகளும் கதைச்சிருந்தாங்க. அப்ப நான் சொன்னோம், இங்கேயும் அப்படிதான் ஒரு சிஸ்டத்தை கொண்டு வர போறோம்.
ஒரு சிரிப்பு உண்டு.
அந்த சிரிப்பை சிரிச்சது யாருன்னு நாங்கள் பார்த்தோம். என்ன அவங்க என்னட்டே வந்து சொல்லிட்டு இருந்தார்கள் இப்படிதான். எப்படியோ இப்படிதான் பாருங்கள், வெறும் 4 நாட்கள் மட்டும் வேலை செய்யற ஒரு சிஸ்டம்.
ம்
அதாவது இந்த கோடை காலத்தை முன்னிட்டு தான் துபாயில் இப்படி ஒரு சிஸ்டத்தை ஜூலை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் நடைமுறை கொண்டு வர போறாங்களாம்.
ம்
3 நாட்கள் விடுமுறை வழங்கப்படுமா?
ஆனா உலகத்துல நாங்க சொல்லி இருக்கிறோம் எங்கட நிகழ்ச்சியில ஜெர்மன், அதே மாதிரி சீனா உள்ளிட்ட பல நாடுகளை இப்போ இப்படி ஒரு சிஸ்டம் ஒன்று வந்த இலங்கையை சொல்லவே வேண்டாம் என்று சொல்லி இருக்கிறாங்க போல இருக்கு. இலங்கையில இப்படி ஒரு செய்தி வரப்படாது.
மற்றது துபாயில வந்து 8 மணித்தியால வேலையை 7 மணித்தியாலமா மாற்றாங்களா ஒரு நாளைக்கு. அப்ப வேலை நேரமும் குறைக்கப்படுகின்றது, சம்பளம் குறைக்கப்பட மாட்டாது.
ஓ, ஆனா வாரத்துல 4 நாட்கள்
வேலை வாரத்துல 4 நாட்கள் இப்படி ஒரு சிஸ்டத்தை அறிமுகம் செய்யறாங்க கோடை காலத்தை முன்னிட்டு.
கோடை காலத்தை முன்னிட்டு.
என்ன கோடை காலம் கஷ்டம் தானே.
அதுதானே. இன்றும் நாட்டில் பல பகுதிகளில் கடும் மழைக்குரிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவதானமாக இருங்க. பயணங்கள் போற நேரம் கவனமா போயிட்டு வாங்க. விபத்துக்கள் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. கனமழை பெய்கிற இடங்கள்ல அதே மாதிரி காற்றுடன் கூடிய மழை என்றபடினால அவதானமாக இருக்க வேண்டும். மரங்கள் முறிந்து வீழ்ந்த சம்பவங்கள் எல்லாம் பதிவாகி இருக்கிறது இலங்கையில. எனவே மிகவும் அவதானமாக செயற்படுங்க.
அகமதாபாத் விபத்து, அந்த பதிவான சேதங்கள் பற்றியெல்லாம் நாங்கள் நிறைய விடயங்களை கடந்த காலங்களில் பேசியிருக்கிறோம். என்ன
எனவே மரணத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, உயிரிழப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. எல்லோருமே உறவினர்கள் உட்பட உலகமே கவலையில் சோகத்தில் ஆழ்ந்திருந்தது. இப்ப உறவினர்களும் சில உடலங்களை இனங்கண்டிருக்கிறார்கள். இனங்கண்டு இறுதிச் சடங்குகள் நடைபெற்று வருகிறது. சிலரின் உடல் வந்து வந்து இனங்காணப்படாமல் இன்னுமே இழுத்தடிப்பின் மூலமாக இருக்கிறது, ஏக்கத்துடன் இருக்கிறார்கள்.
DNA பரிசோதனை மூலமாகத்தான் இனங்காண வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. கருகி இருக்கிறது உடலங்கள். ஆகவே சிரமம் இனங்காண்பது.
அதனால் இப்போது
இப்போ என்னென்றால், இப்போ அங்கே பேசப்படுகின்ற மற்றொரு விடயம், அந்த எரிந்த விமானத்தில் இருந்தவர்கள் பயன்படுத்திய தங்கம், தங்க நகை, பணம் உள்ளிட்டவையெல்லாம் சேகரிக்கப்பட்டு வருகின்றன.
ஆமாம், நாங்களும் பார்த்திருந்தோம். மொபைல் போன்கள் அப்படி இப்படி என்று சொல்லி நகைகள் எல்லாம் காணொலிகள் வாயிலாக நாங்கள் கண்டிருந்தோம். ம்
இப்ப அதை பற்றியும் அதிகம் பேசப்பட்டு வருகின்றது. இவ்வளவு பணம் எடுக்கப்பட்டது, இவ்வளவு நகைகள் அங்கிருந்து எடுக்கப்பட்டன என்ற பல விடயங்கள் அவ்வப்போது ஒவ்வொரு நாட்களிலும் வெளியாகிய வண்ணம் இருக்கின்றன.
ம் ம். எனவே இப்ப இந்த உயிரிழந்தவர்களினுடைய ஒரு ஒரு மரண செய்தியை கேட்டு ஒரு நபரினுடைய அக்கா வந்து மாரடைப்பால் இறந்திருக்கிறாங்க.
அந்த விமானத்தில் பயணித்த ஒரு நபருடைய அக்கா
ஓ, என்ன சோகம் என்று சொன்னா அவருடைய இறுதிச் சடங்கு இன்னும் நடைபெறவில்லை. அதற்கிடையில் இவங்கட இறுதிச் சடங்கு நடந்துச்சு. பாருங்க எப்படியான சம்பவங்கள் என்று.
தம்பியை இழந்த சோகத்தில் மாரடைப்பு ஏற்பட்டு மரணித்திருக்கிறார்.
ம்
சரி, யுத்த பதற்றம் அப்படின்றது உலகளவில் அதிகமாக பேசப்படுறதால இந்த பட்டியல்களும் வெளியாயிட்டு இருக்கும். 2025ஆம் ஆண்டு புதிய அறிக்கையின்படி, புதிய கணக்கெடுப்பின் அடிப்படையில் பலம் பொருந்திய நாடு, இராணுவ பலம் பொருந்திய நாடு பட்டியல், அந்த லிஸ்டை பார்க்கும்போது அமெரிக்கா தான் முதலிடத்துல இருக்கு.
முதலிடத்துல இருக்குது.
தொடர்ச்சியாக இராணுவத்துக்கு ஒதுக்கப்படுற பணம், ஆயுதங்கள்,
ஆயுதங்களாக இருக்கலாம், உற்பத்திகளாக இருக்கலாம்.
இராணுவத்தினுடைய எண்ணிக்கையா இருக்கலாம். இந்த மாதிரி உலகில் அதிக இராணுவ பலத்தை கொண்ட நாடு அமெரிக்காவாக இருக்கிறது.
அதுதான் அதான்.
அதுக்கு அடுத்தபடியாக ரஷ்யா, அதுக்கு அடுத்தபடியாக சீனா, நான்காவதாக இந்தியா இருக்கிறது.
இந்தியா 4ஆம் இடத்துல இருக்கு பாத்தீங்களா? முதல் 5 இடத்துக்குள்ள வந்துட்டாங்க.
ஆமாம், தென்கொரியா அப்படின்றது முதல் 5ஆம் இடத்துக்குள்ள வேற இல்லை, தொடர்ச்சியா இருக்கு.
வரல, தொடர்ச்சியா இருக்கு.
ஓ, இந்த வருஷமும் தக்க வச்சிருக்கு.
பிரான்சுக்கு 7ஆம் இடம் இல்ல, 7ஆம் இடம்.
பிரான்சுக்கு 7ஆம் இடம் இருக்கிறது, 6ஆம் இடத்தில் இங்கிலாந்து இருக்கிறது, 5ஆம் இடத்தில் தென்கொரியா, அதே மாதிரி 8ஆம் இடத்துல ஜப்பான், 9 துருக்கி, 10 இத்தாலி, இப்படி சொல்லிட்டே போகலாம் நாங்கள்.
பாருங்களேன்,
பாகிஸ்தான் 12ஆம் இடத்தில் இருக்கிறது,
நம்மட நாடு 69ஆம் இடம் இலங்கை.
9வது இடம், 69ஆம் இடத்தில் இருக்கிறது.
சரி.
இப்படி பட்டியல்களும் வெளியாகிட்டு இருக்கின்றன.